கருப்பை எப்படி எத்தனை ஊர்கள் இருந்து எத்தனை ஆலயங்கள் இருந்து எதற்காக அழகர் கோயில் எல்லையை தஞ்சமடைஞ்சான்? கூட்டத்தில் கருப்பை இருந்தா உண்மையிலே நீ ஆடு ஆடணும், கருப்பை வரணும். Hello hello. வடக்கே மலநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகும் விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பா இருக்குடா மலையாள சீமை. அந்த மலையாள நாட்டை ஆட்சி செஞ்ச அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்க வாரிசு தர மறுக்குது. அங்க தொட்டி கட்டல மலையாளத்து அரசே அங்க கண்கலங்கி ஆளக்கூடிய காலம். அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் நம்மளுக்காக அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த அரசனுக்கு இந்த சாமி தொட்டி கட்ட மாட்டுது. இந்த சாமிக்கெல்லாம் கண்ணு இருக்கா? கண்ணு இல்லையா? திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்க.
டை
அப்ப காசி நல்ல மாநகர அந்த காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அந்த அறுபது பிள்ளைக பிறந்த நேரம் இந்த விசைய அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய எனக்கு மடிப்பு செய்யா தார வாத்து குடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்ல மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி நான் செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார தார வாக்குறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில் வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தரவாத்தேன் காசி விஸ்வநாதன்.
கருப்பா ஐயா,
அந்த மலையாளத்து மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே, அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுன்னு வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குதுடா அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க.
ஓடி வாடா.
இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர என் ரோஜாக்கார தங்கமுடா, என் ரோஜாக்கார தங்கமுடா அந்த ஜாமி இந்த பிள்ளைய வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்செழி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது.
அப்ப மலையாளத்து அரசே பாட்டங்க காலத்திலிருந்து நமக்கு இந்த பஞ்சம் வந்ததில்லே. இந்த பஞ்சவர கரணம்னு எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே கோடாங்கி உடுக்க உடச்செறிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாயை கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல இனி நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அங்க மண்டும் குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதே தரவாத்து தந்து இந்த அறுபது புள்ளையும் இன்னைக்கு உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
டேய்
இது புள்ளா கருப்புடா,
வாடா,
இவன் ரோஜாக்கார சாமிடா.
ஓடி வாடா.
ஏ கருப்பா, இந்த மணப்பாறை எல்லையில உன் பாட்டங்க ஆடுன கச்ச கணக்குதாடா.
ஐயா எங்கடா இருக்க?
இல்ல நீ ஆடுன பிரம்ப கரையாந்து நிறஞ்சா, நீ ரோஜாக்கார தங்கமுடா, நீ சொன்ன சொல்லும் மாறாதுடா கருப்பா.
வாடா. டேய்
அப்ப இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா மலையாள நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பனை மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம பாக்கு மரம் பொளந்து, பாக்கு நல்ல மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள.
துள்ளி வாடா,
அப்ப பெட்டி நாட்டை விட்டு கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பென் பெட்டிய கரவரண்டு ஓடுது. என் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பென் பெட்டி வருதுடா ஒத்தையில தன்னந்தனியா. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த இந்த மலையாள நாடு எனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னை கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாடு தமிழ்நாடு போய் நான் எந்த திசையில நான் உட்கார, நான் எந்த மக்களை காக்க. அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலைச்சோங்க அந்த பதினெட்டு நாடர்களும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வரும் காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லையும் நோக்கிட்டா. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான பேரு உண்டுடா.
வாடா.
நீ ஆடுன அருவா மழுங்கிருச்சா இந்த கூட்டத்துல என் கருப்பே எந்த குதிரடா உன் சொந்த குதிரை வாடா.
ம்
சொன்ன சொல்லும் மாறாது மாமுண்டி கருப்பு என் தூண்டி கருப்பு என் நார வர கதை.
வாடா.
எப்போ நார வரக்காத எப்போ நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாட்டு சீமானே, இந்த ஏரியாவில் உனக்கு தூண்டி கருப்புன்னு பேரு உண்டுடா.
ம் துள்ளி வாடா,
இந்த நல்ல ஆண்டவரை கூட்டிக்கிட்டு ஏ கருப்பா, இந்த நாட்டு மக்கள் மகிமையை அறியணுமுடா.
எந்திரா.
குடிச்ச வாழு குமட்டில் இருக்கும் போது பாட்டங்கே கட்டி காத்த சாமி இங்க வாரிசு மேல இறங்கி விளையாடுறாட்டா.
ம் <laughs> டாய்
மதுரை நல்ல மாநகரா, மதுரை மாநகரம் எ பாண்டி முனியே,
பாண்டி முனி ஐயா
அந்த மேல மடக்கம்மாயா நிரகம்மா தண்ணிடா.
வாடா.
என் பாண்டி முனி நீச்சல் பழகுனது மேல மடக்கம்மாயா.
ம்
எப்ப சுருட்டு வாடா அடிக்குதாடா என் பாண்டி முனிய காணாமுடாய்.
எங்கடா
எப்ப கொடூர மீசக்காரன் நீ ரோசாக்கார தங்கமுடா பாண்டி முனி. இந்த கூட்டத்தில என் பாண்டி முனி இங்க இருக்கிற குதிரை எந்த குதிரையடா உனக்கு பிடிச்சிருக்கு?
<laughs>
ஏ கருப்பா யூரனிய விட்டு அஞ்சு ஜட பரசி வர ஏ பதினெட்டாம் படி பெரிய கரும்பு உன் தம்பி தூண்டி கருப்பை கூட்டிக்கிட்டு கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு கள்ளிசரி நல்ல கம்மாயா.
வாடா ஐயா
அங்கே வெயில் அடிக்கிறதுக்கு உனக்கு உடமரம் தாண்டா வடுக்க மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலே. ஏ கலிசரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியாத்தவா கூட்டிக்கிட்டு என் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கும் மக்கள் எல்லாம் என் சாமியோட மகிமையை அறியணும். கொஞ்ச நேரம் கூட்டத்தில் எந்திரிச்சு விளையாடுறா என் சீமியா.
காளி முனி ஐயா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் பிச்சருவா கருப்பு மாடாட கருப்பு.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் உன்னருவா சாமி உன்னருவா வாடா.
வெள்ளி நல்ல புட்டியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் உன்னருவா ரோஜாக்கார தங்கமுடா நீ.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா நீயும் ஓடி வாடா ஐயா ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா வாடாட.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
அண்ணே வந்து விளையாடுறான் தங்கச்சியா காணா முன்னு தேறான்டா.
தாயி ஓடி வாமா
இந்த கூட்டத்தில உன் தங்கச்சி எந்த பத்தினி மேல குடியிருக்க?
வாதாயி, ஓடி வாமா ஓடி வாமா ஓடி வாமா, ஆடி வாமா ஆடி வாமா தாயி ஆடி வாமா.
தீர்த்தக்கரை பொன்றாக்கு தீர்த்தக்கரை பொன்றாக்கு உனக்கு காளியத்தா மாரியத்தா தொட்டிச்சின்னு பேர் வச்சு அப்ப பாட்டே சொன்னாரா, தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் உன் பேரு வைக்கிறேன் வார்த்தாரே.
டை ம் ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா, நீயும் ஆவேசமா ஓடி வாடா.
அஞ்சு சடை பரசு வர என் மாரியாத்தா காளியாத்தா உனக்கு மாயாணி அம்மான்னு என் தீர்த்தக்கர ராக்குன்னு உனக்கு புவனேஸ்வரி ராஜேஸ்வரின்னு எத்தனை பேர் உண்டு. அண்ணே வந்து நிக்கிறான் தங்கச்சி நிறமரக்கா தூக்க சொல்றான்டா கருப்பேண்டா.
அஞ்சு சட படசி வர அழகு சட தோரணமிடே தோரணமிடே.
குடிச்ச வாழு மறந்துருச்சா என் கருப்பா, நீ போன குதிரை கால் தடம் மங்கிருச்சாடா.
கருப்பா வாடா ஆடி வாடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பேன் மாறாதுடா. டேல
சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பு மாறாதுடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்லுவாக்கு தப்பாதுடா கருப்பேன் தப்பாதுடா. நீ எரிஞ்ச ஈட்டிய நீ அள்ளி கொடுத்த சாம்பளம் நாட்டு மக்களை இதுவரைக்கும் காத்திருக்கு, இன்னும் நீ காத்தரணும் கருப்பு.
சொன்ன சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா தப்பாதுடா.
வாராண்டா ஒட்டி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமதுர கள்ளழகே.
சிலையாக எந்த முன்னே சிரிப்பா இதுடா பதினெட்டாம் படியான தூண்டி கருப்பும் இந்த எல்லையை காக்கக்கூடிய கருப்பனும் அந்த அக்கா தங்கச்சியும் விளையாடுற நேரம் அது. அட வாராண்டா ஒட்டி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு கருப்பு.
கருப்பு கூட வாடா. டை.
சரி.